ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி சிறுகீரையை வச்சு அடை தாங்க செய்ய போகிறோம். அடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தோசை கல் நம்ம செய்து சாப்பிட்லாம். ஆயிலில் சுட்டு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுக்கு சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இதை நான் எப்படி செய்திருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.
சிறுகீரை வந்து ஒரு கட்டு அளவுக்கு வாங்கிட்டேங்க. வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். நிறைய மண் தூசிகள் எல்லாமே இருக்கும். அதனால் கீரையை வந்து ஒரு தடவைக்கு 3 தடவை நல்லாவே தண்ணி ஊற்றி அலசிடுங்க. இப்போ க்ளீன் பண்ண கீரையை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ அடைக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்தரலாம். துவரம்பருப்பு ஒரு ஆழாக்கு போட்டிருக்கேன். கடலப்பருப்பு 1.25 ஆழாக்கு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு வந்து நல்லா முருகலாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க அந்த வடைக்கு செய்யும் போது. அதனால் கடலப்பருப்பு 1.25 கப்பு, பச்சரிசி 1 கப் அளவுக்கு, டேஸ்ட்டுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்புங்க. மிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நம்ம கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. ஏன்னா அரிசி நல்லா ஊறணும், கடலப்பருப்பும் நல்லா ஊறி வரணும். இப்போ 5 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம மிக்சிலே வந்து அரைச்சிட்டோங்க. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் அடை நல்லாயிருக்கும். இப்போ 2 பேட்ச் அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ மூணாவதாக நம்ம வந்து மிளகாயெல்லாம் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் மசாலாலாம் நம்ம போட்டு அரைச்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ மிளகு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பூண்டு பல் ஒரு 4 சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவு, கொஞ்சமான அளவு மஞ்சத்தூள். இப்போ இதையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எதுவுமே வந்து நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. அடைக்கி அரைக்கும் போது எப்போவுமே கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுக்கணும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுதை வந்து எல்லாத்தையும் ஒன்றாவே கலந்துடலாம். இப்போ காரம் அந்த உப்பு எல்லாம் கலக்கணும் இல்லைங்களா, எல்லாமே ஒன்றா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மாவு கூடவே கொஞ்சமான அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குங்க. பெருங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா அந்த வாயு தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. நம்ம பருப்பு வந்து சேர்த்து செய்யும்போது வாயு தொல்லை அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ சட்னிக்கு வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, 2 பூண்டு பல், பச்சை மிளகாய் வச்சு அரைச்சிட்டு ஆயில் சேர்த்து கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு மூணும் சேர்த்து தாளிப்பு கொடுத்து சட்னியை வந்து தாளிச்சாச்சுங்க. இப்போ தேங்காய் சட்னி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம வந்து அடைக்கி தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு போட்டு கடலப்பருப்பு நல்லா செவந்ததுக்கு பிறகு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நம்ம அதிகமாக சேர்க்கும் போது அடை சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிறுகீரையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சிறுகீரை வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. சிறுகீரை வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்துங்க. சிலர் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் அடையில் சேர்த்து செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் வடையாகவும் செய்துக்கலாம். இந்த ரெசிபியவே நம்ம ஆயிலில் சுட்டு வடையாகவும் செய்துக்கலாம். அடைன்னும் போது நம்மளுக்கு ஆயில் இல்லாத நல்லா ஹெல்த்தியான ஒரு உணவாக ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து தோசைக்கல்லில் அடையாக செய்து சாப்பிட்றது அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு கீரை பாருங்கள் நல்லா வதங்கி சுருண்டு வந்துடுச்சு.
இப்போ மாவில் சேர்த்துடலாங்க. நம்ம வதக்கிற வெங்காயம் கீரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேங்காய் திருவல் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. தேங்காய் சேர்க்கும் போதும் அடையோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு மாவை நல்லா கலந்து விட்டுருங்க. பெருஞ்சீரகமும் நம்மளுக்கு வாயு தொல்லையெல்லாம் கலைக்கக்கூடியது. அதனால் உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்துங்க. இப்போ வதக்கின வெங்காயம் கீரை இது ரெண்டுமே மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. அடைக்கு மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வில் வந்து தோசைக்கல் வச்சு தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் வந்து ஊற்றி இப்போ நம்ம அடையை வந்து போட்டு எடுத்துக்க போகிறோங்க. இதை வந்து நீங்கள் தோசை மாதிரி தடவிலாம் ஊற்ற முடியாதுங்க. அடை மாவு அள்ளி வச்சு கரண்டியாலே லைட்டாக தட்டினீங்க அப்படின்னாலே நம்மளுக்கு அடை ஷேப்புக்கு வந்துடும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து முருகலாக வந்து அரைச்சிருக்கோம். பச்சரிசி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்தளவுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ அடை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கீரை வந்து இன்னும் அதிகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது வந்து நம்மளோட விருப்பங்க. இப்போ அடை வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா முருகலாக இருக்குது பாருங்கள். தேங்காய் சட்னி இதுக்கு மேட்சிங் சூப்பராக இருந்தது. இதே மெத்தடில் நீங்களும் வந்து அடை ரெசிபி செய்து பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப அருமையாக வருங்க. வீட்டில் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னாங்க. இப்போ அடை மாவு வந்து அரைச்ச உடனே நீங்கள் அடையாக சுட்டு சாப்பிட்றணும். இது கொஞ்சம் நேரம் வச்சுருந்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கூட புளிப்பு ஏறிடுங்க. கொஞ்சம் நேரம் அப்படின்றது ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் கழித்து நீங்கள் ஊற்றணும்னு நினச்சிங்கன்னா கூட புளிப்பு ஏறிடும். உங்களுக்கு ஊற்ற டைம் இல்லை, லேட் ஆகிடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க போது எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணுங்க. வெளியில் இருந்ததுன்னா புளிப்புத்தன்மை ஏறிடும். புளிப்பு ஏறி போச்சு அப்படின்னா அடை வந்து சாப்பிட அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காதுங்க. அதனால் புளிக்கிறதுக்கு முன்னே நம்ம செய்து சாப்பிடணும். அளவாகவும் நம்ம அரைச்சி வச்சுக்கணுங்க. ரொம்ப அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் அரைக்காதீங்க அடை மாவு. வீட்டில் நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் நம்ம பொருள் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு அடை ஊற்றி எடுக்கிறதுக்கு கரெக்டாக 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம சிம்மில் வச்சுட்டு ரொம்ப பொறுமையாக வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா தாங்க அடை சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அது உள் சைடு ஃபுல்லாகவே வேகணும். நம்ம வந்து மொத்தமாக தான் ஊற்றி எடுக்க முடியும் அடையை. அதனால் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுங்க. சூப்பரான அடை நம்மளுக்கு ரெடி. இப்போ வடையாக நம்ம தட்டுறதுக்கு மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அது செட் ஆகாதுங்க. அதனால் கொஞ்சம் புழிஞ்சிடணும் அந்த ஈரத்தன்மையை. அப்படி இல்லைன்னா மாவை வந்து காட்டன் கிளாத்தில் அள்ளி வச்சிங்க அப்படின்னா அந்த ஈரம் ஃபுல்லாக இழுத்துருங்க. இப்போ நான் வச்சுருக்கக்கூடிய அந்த ஒயிட் கிளாத்தில் பாருங்கள், எல்லா ஈரமும் இழுத்துருச்சு. கொஞ்சம் மாவு நல்லா ட்ரை ஆனதுக்கு பிறகு அதே காட்டன் துணியில் நம்ம வடை மாதிரி தட்டி நம்ம ஆயிலில் பொரித்து எடுத்தீங்க அப்படின்னா இது தோசைக்கல்லில் போட்டு எடுக்கக்கூடிய அடையை விட இந்த எண்ணெயில் பொரித்து எடுக்கிறது சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெயில் பொரித்து எடுக்கக்கூடிய அடை ரெசிபி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தோசைக்கல்லில் தான் நான் வந்து அதிகமாக செய்தேங்க. இப்போ ஆயிலில் வந்து ஒரு 4 அடை மட்டும் போட்டு எடுத்தேன். தோசைக்கல்லில் போடுற அடையை விட ஆயிலில் போட்டு எடுக்கக்கூடிய அந்த அடை ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட. ஆனால் ஆயில் உடம்புக்கு அந்தளவுக்கு ஹெல்த் இல்லை அப்படின்றதுனால ஆசைக்காக ஆளுக்கு ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு தோசைக்கல்லில் சுட்டது தான் நான் வந்து சட்னி வச்சு சாப்பிட்டேங்க. இதுக்குமே வந்து நீங்கள் தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான இன்றைக்கி ஒரு அடை ரெசிபி பார்த்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம் டீயோட. அந்தளவுக்கு ஒரு அருமையானது, ஹெல்த்தும் கூட உடம்புக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.